அம்பேத்கர் குறித்த சர்ச்சை பேச்சு விவகாரம் அமித் ஷா பதவி விலக வலியுறுத்தி நாடாளுமன்ற வளாகத்தில் எதிர்க்கட்சியினர் போராட்டம். நாடாளுமன்ற வளாகத்தில் பாஜகவினரை தாக்கிய புகாரில் ராகுல் காந்தி மீது வழக்கு பதிவு, விசாரணைக்கு அழைக்க முடிவு. புதுச்சேரியில் அரசு பேருந்து கட்டணம் இரண்டு ரூபாய் முதல் எட்டு ரூபாய் வரை அதிகரிப்பு, இன்று முதல் நடைமுறைக்கு வருவதாக அறிவிப்பு. இசைவு சீட்டு இல்லாமல் இருபத்தாறு நாடுகளுக்கு இந்தியர்கள் செல்லலாம் என நாடாளுமன்றத்தில் நடுவண் அரசு தகவல். உக்ரைன் மீதான போரை நிறுத்துவது தொடர்பாக ரஷ்ய அதிபர் புதினுடன் பேச தயாராக இருப்பதாக டொனால்டு ட்ரம்ப் விளக்கம். வங்கக் கடலில் நிலை கொண்டுள்ள காற்றழுத்த தாழ்வுப் பகுதி அடுத்த பனிரெண்டு மணி நேரத்தில் வலுப்பெறும் என தகவல். ஆந்திராவில் கனமழைக்கு வாய்ப்பு. சபரிமலை ஐயப்பன் கோவிலில் நேற்று எண்பத்து ஒன்பதாயிரத்து எழுநூற்று இருபத்தொன்பது பக்தர்கள் வழிபாடு நடத்தியுள்ளதாக கோவில் நிர்வாகம் தகவல். ராஜஸ்தான் தலைநகர் ஜெய்ப்பூரில் பெட்ரோல் நிலையம் அருகே சரக்குந்துகள் தீப்பிடித்து எரிந்ததில் ஐந்து பேர் உடல் கருகி உயிரிழப்பு. சென்னை எண்ணூர் அத்திப்பட்டு இடையே உயர் மின்னழுத்த கம்பியில் பழுது ஏற்பட்டதால் புறநகர் தொடர்வண்டி சேவையில் பாதிப்பு. தங்கம் விலையில் பவுனுக்கு இருநூற்று நாற்பது ரூபாய் சரிவு. சென்னையில் ஒரு பவுன் அணிகலன் தங்கம் ஐம்பத்தாறாயிரத்து முன்னூற்று இருபது ரூபாய்க்கு விற்பனை.